சிக்கன் துறப்பா. ஐ சபா பாருங்க, மேங்க்ரோவ் ஐஸ்லாண்ட் பாருங்க எப்படி இருக்குன்னு. போங்கடா, முட்டிடாதீங்கடா, லெஃப்ட் அடிங்கடா, லெஃப்ட் அடிங்கடா. சூப்பர்டா, வேற லெவல் டிரைவிங்கடா. அழுகு அழுகா வருது பாருங்க, சொல்லு பாருங்க பாருங்க, அழுகு அழுகே வருது பாருங்க. என்ன பாருங்க இப்படி பண்றாங்கல்ல இப்போ பாருங்க கமெண்ட்ல.
எதுக்கு
சோறு ஆக்கி காலையிலேருந்து வேலை பார்த்துருப்பாரு போலக்கு. நாங்களாம் சாப்பிட்டதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுக்கணும்னு கேட்கல, படுத்து தூங்கிட்டார் பாவம் உட்காந்த இடத்துலையே. இவருக்காண்டி ஒரு லைக் போடுங்கப்பா, பாவம்ப்பா அவர். Hi, welcome to B M W family.
Hi, welcome to B M W family.
இன்னைக்கு வந்து
இல்ல, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? ஆமாம், அதை மறந்துட்டோம். இன்னைக்கு வந்து டிஎம் கொழுந்தியா வீட்டில் வந்து விருந்து, தாராள மனசு கொழுந்தியா வீட்டில் வந்து இன்னைக்கு விருந்து விருந்து கொடுத்துட்டாங்கப்பா.
ஆமா.
இது
ஆமா,
போயிருவான்.
வரைக்கும் கொடுத்ததே கிடையாதுங்க.
ஃபாரூக் பாய்க்கு விருந்து.
ஆமாம், ஃபாரூக் பாய் ஃபேமிலிக்கு விருந்து.
அதிசயமானால் உண்மைங்கிறாப்புல.
ஆமாம், நேற்று அந்த குழந்தைய வீடியோ விருந்து கொடுத்தாங்கல்ல, அதனால் இந்த குழந்தையாவும் எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அங்கே போகிறோம், என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல, போய் பார்ப்போம்.
ஆமா.
அப்புறம் வந்து கமெண்டில் கழுவி கழுவி ஊற்றுறாங்க, ஃபாரூக் பாய்க்கு ஏன்ப்பா அதை செய்யலை இதை செய்யலைன்னு.
ஐயோ பாவம்ப்பா, அவரு எல்லாம் கொடுத்துட்டாருப்பா.
ஆ அதாவது நல்ல டிஷ்ஷு, அதாவது இல்லை இல்லை அதாவது இவங்க
நம்ம விருப்பப்பட்டு கேட்டதான் கொடுத்தாப்புல.
நல்லா டிஷ்.
வந்து நல்லா வந்து பயத்தானம் செய்வாங்க, நல்லா மீனானம் செய்வாங்கன்னு சொல்லிட்டு அதை செஞ்சது அன்றைக்கி வீடியோ எடுத்தோம். நாங்கள் வந்து பிரியாணி காய்ச்சி போட்டோம். அப்புறம் இன்னும் பெரிய பெரிய மீன்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம்.
வீடியோ எடுக்கவில்லை.
ஆனால் அதை வீடியோ எடுக்கலை.
ஆமா, வீடியோ எடுக்கல.
நாங்கள் வந்து யதார்த்தமாக எங்கள் ஃபேமிலியில் எப்படி இருக்கும் அப்படின்றத நாங்கள் வந்து வீடியோ எடுத்து போட்டோம். அது வந்து உங்களுக்கு தப்பாக தெரியுது, அவங்க பார்வைக்கு தப்பாக தெரியுது.
ம்.
ஒருவேளை அது தப்பாக கூட இருக்குமா எனக்கு தெரியல.
இல்ல
இது தப்புப்பா, உங்களுக்கு கம்மியாக வச்சுட்டேனாப்பா.
இல்ல, நைட்டு பிரியாணிலாம் வந்துச்சு, அதெல்லாம் உங்களுக்கு வீடியோ எடுக்கல.
ஆ
அதுக்கு அடுத்த நாள் நல்ல மீன், நிறைய
அது ரெண்டு ரெண்டு மீன்
அதை வீடியோ எடுக்கலை.
மீன் வச்சு சாப்பிட்டோம், அதுவும் வீடியோ எடுக்கல.
ஆ, பெரிய பெரிய.
ரெண்டாவது நான் முதல்ல போட்டு சாப்பிட்ட காரணம் அந்த மாதிரி.
இது சும்மா நம்ம வீட்டுக்குள்ள எப்படி இருப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன கான்செப்ட்ல பண்ணோம்.
இல்ல த இல்ல தமிழ்நாடு ஸ்டைலு பயத்தானா அதெல்லாம் எனக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு அது ஆ ட்ரை பண்ணி
ட்ரை பண்ணி நாங்க செஞ்சு அதை நாங்க சாப்பிட்டோம்.
ஆமாம், இல்லை அது இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இம்புடுக்கான் சிற்ற ஹோட்டலில் உட்காடுறோமா,
ஆ சாப்பிட்டோம்.
ம்
ஆமா.
நாங்கள் முதல்ல போட்டுட்டு இவங்கள்ட்ட கொடுத்துருவோம்.
ம்
அதுக்கப்புறம் இவரை போட்டு அந்த பக்கம் அமுச்சு வைப்போம். ஏன்னா எல்லா இடத்துக்கும் போய் போட முடியல.
ஆ ஆமா, எடுத்து.
அதனால் வந்து நாங்கள் முதல்ல போட்டு சாப்பிட்டுட்டு வீடியோவில், ஏன்னா அந்த பயத்தானே இவங்க பொழுதன்னைக்கு சாப்பிட்றாளுங்க, நம்ம வந்து அன்னைக்கே தான் சாப்பிட்றோம்.
ஆமா.
அதனால் முதல்ல சாப்பிட்டோம்.
ஆமா.
ம்
எப்படி இருக்குது டேஸ்ட்டு பார்த்தோம். வேறு ஒன்றும் கிடையாதுங்க, அது தப்பாக நினச்சிக்காதீங்க.
ஆமா.
பாருக்கு பைக்கு நல்லா தான் கவனிச்சிருக்கோம், ஆனால் வீடியோ போடலை. என்ன செய்ய ப்ரோ?
நல்ல காலை சாப்பாடு, மத்தியான சாப்பாடு, நைட்டு சாப்பாடு எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வருது.
ஆமாம்
சில இதை எடுக்காம விட்டுறாப்புல.
ஆமாம், அது இது இது இருந்துருக்கலாமே அப்படின்னு.
நாங்கள் முடிச்சதுக்கு அப்புறம் யோசிக்கிறோம், ஐயோ அதை வீடியோ எடுத்திருக்கலாமே அப்படின்னு. வேற மற்றபடி நீங்க நினைக்கிற மாதிரிலாம் அவர் கவனிக்காம எல்லாம் இல்லைப்பா, எங்களை நல்லா கவனிக்கிறாப்புல.
ஆமாம். அப்புறம் இன்னொன்றுங்க, தமிழ்நாட்டில் கவனிச்ச அளவுக்கு எங்களால் கவனிக்க முடியாது. அது வேறு, இது வேறு. இது கர்நாடகா,
இல்லை, நம்ம ஊர் ஸ்டைலில் நம்ம கவனிச்சா
அங்கே நிறைய ஐட்டம்ஸ்
அது வேறு.
அவங்க ஊர் ஸ்டைலில் அவங்க வித்தியாசமாக செய்கிறாங்க.
இங்கே வரும்போது அவங்களுக்கு இந்த அக்னின்னு ஒன்று சாப்பிட்டீங்க, அந்த மாதிரி பிரியாணி, கரிஷ்மா பிரியாணி
ஆமாம், அக்னி சாப்பாடு, பிரியாணி,
சைட் டிஷ் ஒன்று ரெண்டு தான்
நல்லாயிருக்கும்.
அந்த அந்த உருண்டை மாதிரி ஒன்று செஞ்சு
இருக்கும்.
சிப்பியில் ஒன்று செஞ்சோம்.
கொடுத்தீங்களா சிப்பியில் அதை வீடியோ எடுக்கல.
சிப்பியில் வந்து ஒரு க ஆமாம் ஆமாம் அதெல்லாம் அது பண்ணலை.
சிப்பியில் போட்டு கொலக்கட்டை மாதிரி செஞ்சு, நம்ம ஊரில் நம்ம ஊர் சைடு வந்து தக்கடின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஸ்டைலில் இவங்க சிப்பி போட்டு செஞ்சாங்க.
அது வந்து சிப்பி மாதிரி ஒன்று வரும்ல, அந்த சிப்பிக்குள்ளே.
அந்த மசாலா இருந்துச்சு. பசி அவசரத்தில் காலையில் திண்டு முடிச்சுட்டு அப்புறம் யோசிக்கலாம், அதை எடுக்கலையேன்னு.
ஆமா, நல்ல நல்ல
அதனால் வந்து
ஆமாம்.
டிஷ் பர சாப்பிடும்போது ஞாபகம் இருக்காது.
அப்புறம் அந்த இன்னொன்று செஞ்சீங்களப்பா, உருண்டையா ஒன்று கொடுத்தீங்களப்பா, தேங்காய்
என்னது,
முட்குலா முட்குலா
பூலாம் போட்டு முக்குலா
ஆ மூட்டுக்குள்ளான் செய்வோம்,
முட்குலா.
முட்டுக்குலான்னு ஒன்று செஞ்சாப்புல.
கறி குழம்பு அதெல்லாம் எடுக்கிறது இல்லை.
ஆ, கறி குழம்பு அதெல்லாம் எடுக்கலை.
ஓகேங்களா? நம்ம வந்து உங்களையும் வந்து நம்ம ஃபேமிலி மாதிரி நினைக்கிறோம். அதனால் வந்து நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்க வேணாம்.
சப்ஸ்கிரைபர் ரொம்ப ஆங்கிரி ஆகாதீங்க, அவர் நல்லா கவனிக்கிறாப்புல.
ஆமாம், ஃபாரூக் பாய் நல்லா தான் கவனிக்கிறோம். இது கூட நான் சொல்லி கொடுத்துலாம் பேச சொல்லலப்பா.
நீங்கள் ரொம்ப
அவரே கமெண்ட் படித்தார்.
அப்பா நீ சொல்லி கொடுத்துடலாம இல்லைதான் நான் சொல்கிறேன்.
இல்லை அவரே கமெண்ட்டை படிக்கிறாரு, படித்து சிரிக்கிறாரு. டேய் என்னடா இப்படிலாம் சொல்கிறாங்கன்னு. கரெக்டு தானே?
கரெக்டு தான்.
அதனால்
எனக்கு சங்கடமாகி போச்சுப்பா கமெண்ட்லாம் பார்த்து, என்ன கவனிச்சுட்டு இந்த மாதிரி பேட் கமெண்டா வருது.
ஏ இப்போ நாளைக்கு ரசம் சோறு இருந்துச்சுன்னா அதையும் வீடியோ எடுப்போம்.
ரசம்.
அப்புறம் நாளை கழிச்சு வத்த குழம்பு கறி வச்சு விடும், அதையும் வீடியோ எடுப்போம்.
ஆ,
அப்புறம் அதுக்கும் கத்துவாங்க. அதனால் வந்து எதுவும் தப்பாக நினைக்காதீங்க, நல்லபடியாக கவனிச்சிக்கிட்டு தான் இருக்கோம். ஃபாரூக் பாய் ஹாப்பி. இந்த பையனுக்கெலாம் ட்ரெஸ்லாம் எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஆமாம், இந்த ட்ரெஸ்ஸு
இவர் பையன் இந்த பையனுக்கு கே கேளுங்க,
அவனுக்கு ட்ரெஸ்ஸு, இவனுக்கு ட்ரெஸ்லாம் கொடுத்துருக்கோமா இல்லைப்பா?
ட்ரெஸ் எல்லாம் புது அவர் தான் எடுத்து கொடுத்தாப்புல.
எல்லாமே நான் எடுத்து கொடுத்ததான்ப்பா. அதை சொல்லுப்பா நின்று என்னை எப்படி கிளி கிளின்னு
எப்படி இருந்தது சாப்பாடு எல்லாம் எப்படி இருந்துச்சு?
அந்த ஃபைசல் பாய யாரோ ஒரு ஆளுன்னு பாய் உங்க பேர்த்த எடுத்த பாருங்க, ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டாப்புல, சாப்பாடுலாம் போட்டு நல்லா கவனிக்கிறாப்புல.
கிளிக்கிறேன். ஆமாம், ஆ ஆ ஆமாம். அழு அழுகா வருது பாருங்க, சொல்லு பாருங்க. என்னப்பா இவ்வளோ கமெண்ட் பண்ணீங்க? நல்லா தான் கவனம், அவங்களாம் ஹாப்பி தான்.
நல்லா கவனிக்கிறாப்புல. ஆனா ஹாப்பி தான், ஃபேமிலி எல்லாம் ஹாப்பி தான்.
ஓகேங்களா? ஆமாம். இப்போ வந்து நம்ம டிஎம் குழந்தைய ஃபோன் பண்ணிகிட்டு இருக்காங்க, போயிடுவோமா?
ஆமா, நாங்கள் போயிட்டு
ஆமா,
அது போயிட்டு அதுக்கப்புறம் போட்டிங்லாம் போகிறோம்.
வரோம்.
அதெல்லாம் அந்த வீடியோ வரும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அதெல்லாம் வீடியோல வரும் பார்ப்போம்.
பின்னாடி பிள்ளைங்கள்லாம் உட்காந்துட்டாங்க. போகலாமாம்மா?
போலாம்.
வாப்பா பாருங்க, வாப்பா பாருங்க, அழுக அழுகே வருது பாருங்க. என்ன பாருங்க இப்படி பண்ணுறாங்க இல்லைப்பா பாருங்க கமெண்டில்.
ஏன் எதுக்கு அதெல்லாம் நம்ம சப்ஸ்கிரைப் புரிஞ்சுக்கிடுவாங்க.
சரி புரிஞ்சுக்கிட்டா சரித்தேன். Welcome drink beetroot juice குடிங்கப்பா. ஏய் எனக்கு குடுறா.
बच्चे किधर है तुम्हारे?
ஏ எப்படிம்மா இருக்கு பீட்ரூட் ஜூஸு? பீட்ரூட்டுக்கா நல்லா இருக்கா பீட்ரூட்டு?
Healthy healthy.
உண்மையிலே பீட்ரூட்டா?
ஆமா,
ஏல பீட்ரூட் இல்லைல்ல,
பீட்ரூட் தான். इसमें थोड़ा लेमन वो
நல்லா இருக்கு.
जिंजर डाली थी, लेमन डाली.
हाँ
டிஎம் குழந்தைய வருது, நீ வருங்க மட்டன் பிரியாணி
மட்டன் பிரியாணி.
அடிச்சு நாக் அவுட் பண்ணிட்டாங்க போங்க. சண்டைன்னு வந்தால் அவங்கள அடிச்சுக்க யாரும் முடியாது. அந்த மாதிரி விருந்துன்னு வந்தால் டிஎம் குழந்தைய அடிச்சுக்க யாரும் கிடையாது. பாருங்கள் எப்படி இது இது பறக்குது பாருங்கள், வேறு லெவலில் போங்க. அதையும் சிக்கன் டிக்கா வேறு பண்ணுறாங்க.
சூப்பர். ஏ இங்கே பாரியா, இதுலலாம் ஒரு இதை போட்டிருக்காங்கப்பா. இது போட்டால் நல்லா இது டேஸ்ட் இன்னும் வேறு மாதிரி மாறும், அதனால் பண்ணியிருக்காங்க. அப்படி இங்கே வந்து மட்டன் பிரியாணி எப்படி இருக்குமா இருக்கு?
சூப்பர்.
சூப்பராக இருக்கா? அசத்திட்டாங்களா நம்ம டீம் கொழுந்தியா? வேறு லெவலில். ஆ எதிர்பார்க்கவே இல்லையா?
அடிபொலி.
அடிபொலி. மேக் எப்படி இருக்குமா?
சூப்பர். காரம் நல்லா இருக்கு.
நல்லா இந்தியன் நல்லா சவுத் இந்தியன் ஸ்டைலு, சவுத் இந்தியன் மாதிரி நல்லா போட்டு மசாலா அரைக்கிறாங்களா,
இது வரைக்கும் வச்ச எல்லா விருந்துலேயும் விட இந்த விருந்து சூப்பரான விருந்து இல்லை. இந்தாப்பா தயிர் சம்பா. ஆ உனக்கு எப்படிமா இருக்கு?
நல்லா
உனக்கு மட்டன் இல்லை, மட்டன் சாப்பிடாது, வெறும் சோறு தான் வச்சுருக்காங்க அதுக்கு.
அது உரைக்குதுங்குது.
ஆமாம், சிக்கனை கொண்டு வாங்க மாட்டாக்குன்னு. ஆச்சே வெப்பரா டேய் சும்மா சொல்லக்கூடாது.
சூப்பராக இருக்கு. எங்கள் ஊர் மாதிரி இருக்குப்பா, எங்கள் ஊர் மசாலா மாதிரி இருக்கு.
அப்படியா இமானு?
दे कचुंदर।
என்ன சூப்பராக இருக்கு? நல்லா இருக்கா? சரி ஓகே. பரிவீன முகமுடி போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ எல்லாரும் வந்து சாப்பிட்றாங்க. இன்னும் சிக்கன் டிக்கா வந்து வர வெயிட்டிங்கில் இருக்குது, நான் கொண்டு வரேன். வந்துருச்சுப்பா சிக்கன் துறப்பா. ஐ சபா பாருங்க
हाय
வேற
योगेशा
எப்படி புதுசாக இருக்காது.
சூடாக இருக்கும் கரமே.
அரே தண்ணி இருக்குமா?
जान मैसनी।
ஆ எடுத்து வைப்பா. கரிஷ்மா இதெல்லாம் புறாங்க ராக்கு சிக்கன் எப்படி வித்தியாசமாக இருக்குல்லப்பா. எங்கள் பொரிச்சது வேறு மாதிரி பொரிச்சிருப்பாங்க.
மசாலா நல்லா இருந்துச்சு அது.
அந்த கறி ஃப்ளேவருக்கு அந்த கறியை வச்சுருவாங்க சிக்கன்
ஆ ஸ்மோக்குடு சிக்கன் இது நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட். எல்லாத்துக்கும் வைமா, பையங்களுக்கெல்லாம் வைமா, பரியனுக்கு வைமா.
बड़ा रखने वानी
வேற லெவல்
எப்படி
खाते नहीं मटन चिकन खाने
சூப்பராக இருக்கும் சிக்கன். இது அரேபியன் ஸ்டைல் மாதிரியே இருக்கும்.
எல்லா புகழும் கொழுந்தியாவுக்கே அப்படின்னு சொல்லியிருக்க வேண்டியதான்.
நம்ம இதில் சாப்பிட்டோம்ல, நம்ம கோயம்புத்தூர்ல அந்த மாதிரி
ஆ அந்த மாதிரி இருக்குது. ஷீட் அரேபியா லெவலுக்கு பண்ணியிருக்காங்க. அப்போ ஷீட் அரேபியா ஐஸாக ஆகாது சிக்கன். ஆ சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கடா. ஆ அவனுக்கு ஒன்று போடுமா. என்னம்மா ரெண்டு போட்டை எடுத்துட்டியா? சின்னதாக போட்டுச்சு அவனுக்கு, பெருசாக போடுமா. இமானுக்கு வேணாமா? வேணுமா? இமானுக்கு ஒன்று போடுமா. ஆ இமான்லே சோட்டா பீஸ்
खाने दियो ना।
இமானுக்கு ஒன்று கொடு.
ஆ
சோறுலாம் கொண்டு வந்து. ஏ டேய் எப்படா இருக்கு? சீரியஸாக சொல்லுங்கடா. டேய் நல்லா இருக்கா? ஓகேவா? எதுவும் தப்பு எதுவும் இல்லை? ஓகேவாப்பா? ஓகேவா? வீடியோ கட் பண்ணிடுவோமா? நல்லா நிம்மதியாக சாப்பிடுங்க இப்போ. ஓகே. எங்களுக்கு சோறு ஆக்கி காலையிலேருந்து வேலை பார்த்துருப்பார் போலக்கு. நாங்களாம் சாப்பிட்டதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுக்கணும்னு கேட்கல, படுத்து தூங்கிட்டார் பாவம் உட்காந்த இடத்துலையே.
இவருக்காண்டி ஒரு லைக் போடுங்கப்பா, பாவம்ப்பா. அவர் உட்காந்த இடத்துல தூங்குறாரு, உள்ளே போய் தூங்கினாலும் கேட்க மாட்டுறாரு. நைட்டு ஃபுல்லாக தூங்கலை எங்களுக்கு விருந்து விருந்துன்னு சொல்லி பாவம். எல்லோரும் கிளம்பிட்டோம். நபா இங்கே பாருங்கள், போகலாமா? அந்த பாருங்கள், இந்த ஆறு போட்டை இழுத்துட்டு போகிறோம். இந்த போட்டில் அங்கே போய் கயாக்கிங் போவோம். அங்கே போய் கயாக்கிங் நமக்கு தான் இது. அங்கே போய் இதில் போய் ஏற ஓட்டணும், நம்ம ஓட்டணும். ஐலண்ட் மேங்க்ரோவ் ஐலாண்ட் போக போகிறோம். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இதுதான் மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டு. அதுக்கு நடுவில் போக போகிறோம். அதுக்குள்ளே போய் நம்ம அங்கே போய் கயாக்கிங் பண்ண போகிறோம். இந்த கரண்ட் ஒயர் மேலே வாங்க நவா மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட். இந்த பாருங்க மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட். नवा वहाँ देख मैंग्रोव फॉरेस्ट, उसके अंदर जाना है, उसके अंदर जाको हमें बोटिंग जाना। இதுதான் मैंग्रोव फॉरेस्ट।
ये नमक का पानी रहा, इसे साल्ट सैंड
बोट में जाएगा, बाहर कायाकिंग करेगा। बोट में जाएगा, बाहर कायाकिंग करेगा। ओके, ये किसी को चलाने आता नहीं, वह इसके लिए बाहर चलाएंगे हम लोग। वह वह इसके लिए बाहर चलाएंगे। हाँ नहीं नहीं, साइड में सब देखो ना। பாருங்க மேங்க்ரோவ் ஐஸ்லாண்ட் பாருங்க எப்படி இருக்குன்னு. காட்டுக்குள்ளே போகிற மாதிரி போய்கிட்டு இருக்கோம். என்னண்ணாப்பா பயமாக இருக்கா? பயமாக இருக்கா?
பர்வீன் ஆண்டி பாம்பு வரும்,
பாம்புலாம் இருக்கும் அங்கே.
பாம்பு crocodile எல்லாம் வரும்.
அந்த கயாக்கிங்கில் ஆளுங்க வராங்க பாருங்கள். இந்த மாதிரி போகலாம், நம்மளால் போக முடியாதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து நேராக போய்கிட்டு இருக்கோம். ओए रे इनको उता नहीं रे, इनको उता नहीं, ऐसा अंदर घूमना था सो, लेकिन तुमने उता नहीं।
ऐसा घूमना सके
वाह, उससे पहले मैं आया था ना, मैं ऐसा बोटिंग गया था।
शाम शाम में खाली होते पूरा ये होते छुट्टी।
वायनाड में हमें बोट में गए थे, देखो स्पीड बोट में हाँ मजा आया था।
वो स्पीड बोट ना, ये दूसरा।
वो कार लगा अच्छा मैं डिजाइन बैक।
இந்தா இங்கே பாருங்கள், பாருக்கு பரிவின்னு இங்கே போய்கிட்டு இருக்காங்க. நம்ம பிள்ளைங்க நபா வந்து இந்த போட்டில் நபா இருக்குது. அப்புறம் இந்த போட்டில் வந்து ஆக்கில் ஆத்திப் இருக்காங்க. இந்த போட்டில் கரிஷ்மாவும் ஷேபாஸ். நம்ம குரூப் எல்லாம் இங்கே வண்டி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த நபா பரிவின்னு பாருக்கு அதில் வராங்க. கரிஷ்மா பாருங்கள், கரிஷ்மாவும் ஷேபாஸ் போட்டில் வராங்க. போங்க போங்க, முட்டிக்காத, அந்த பக்கம் போங்க. பரிவின்னு பாருங்க, சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சூப்பராக ஓட்டுறம்மா, வேற லெவல் கரிஷ்மா நீ. ஏய் இதரா இதரா மேக் இதரா ஜல்தி ஆத்திப் இந்த பக்கம் வாடா. டே நபா ஏ பாஜோ. இந்த நான் இதில் இதில் வந்து மேக் போகுது. மேக் பாருங்கள், சூப்பராக போகுது. இந்த பாருங்கள், இதில் அக்கீலு, ஆத்திஃபு, அப்புறம் இமானு மூணு பேரும் போட்டிங் வராங்க. வேறு லெவலில் ஓட்டுறாங்க. வந்து கொஞ்ச நேரம் தான் சொல்லி விட்டாங்க, அதுக்குள்ளே பழகிட்டாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவராக மாறிட்டாங்க. மூஞ்சி தெரிய மாட்டேங்கிறா. சூப்பராக காடா, என்ஜாய் பண்ணுங்கடா, போங்கடா, முட்டிடாதீங்கடா. லெஃப்ட் அடிங்கடா, லெஃப்ட் அடிங்கடா. சூப்பர்டா, வேறு லெவல் டிரைவிங்கடா. போச்சு போச்சு போச்சு, உழுவு போகுது, பரின்னு உழுவு போகுது கீழே. என்னம்மா சீக்கிரம் வந்துட்டீங்க, போங்கம்மா, இன்னும் டயர் இருக்கு.
பயமா இருக்கு, பயமா இருக்குங்கிறான்.
போதுமா? சரி, எனக்கு உப்பர் சடோ நை நை பானிங்க நை உப்பர் தண்ணியில் தள்ளி விடான்னு கேட்குறாப்புல. ஆ மேலே வாங்க, மேலே வாங்க. ஆ வா வா. River river waves boating kayaking இந்த நம்பர் இருக்குது, இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஊடேவா கெம்மண்ணா? ஆ பாய், பெங்கரே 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 வந்தீங்கன்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி இங்கே வந்து போங்க. இங்கே கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணி தரோம். ஓகே மெஹேக், உன் செருப்பு போடாமல் நீங்கள் வந்து படத்துக்கு எரிஞ்சு போ போ, கிளம்பு, செருப்பு போட்டு வா போ.
நான் இங்கே
ஆ எந்திரி, போதும், செருப்பு போட்டு வாங்க, போங்க, கிளம்புவோம்.
அச்சோத்தையா.
ஆ கிளம்புவோம். இந்த பாருங்க, எப்படி இருந்துச்சுப்பா எக்ஸ்பீரியன்ஸு?
வேற லெவல்ப்பா, அடிபொலி.
சூப்பராக இருந்துச்சா? நீ ஆசைப்பட்டு வந்தது கிடச்சிருச்சுல்ல?
கிடைச்சிருச்சு. பிள்ளைய ஹாப்பி, நம்ம ஹாப்பி, அவ்வளோதான்.
ஓகே பிள்ளைய இப்போ நபா மேக் என்னாச்சுமா?
நல்லா
நல்லா என்ஜாய் பண்ணியா? ஒரே காற்று தான் அடிக்கும், ஒன்றும் கேட்காது. நான் மைக் மாட்டிக்கிறேன். டேய் தம்பிகளா, டேய் டேய் எப்படா இருந்துச்சு? உண்மையிலே நல்லா இருந்துச்சாடா? செம்ம என்ஜாயடா, சூப்பரா. டேய் எப்படா இருந்துச்சு?
வேற லெவலில் இருந்துச்சு.
நல்லா என்ஜாய் பண்ணியாடா?
ஆ, சூப்பராக என்ஜாய்.
ஆ கரிஷ்மா எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. நல்லா என்ஜாய் பண்ணிட்டு.
நல்லா என்ஜாய் பண்ணியா?
ஆமா ஆமா ஆமா, நல்லா என்ஜாய் பண்ண.
மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்லாம் பார்த்தீங்களா? சூப்பர் என்ஜாய் இல்லை இன்னைக்கு. அப்படியே வெளியே வந்தால் இந்த பக்கம் அப்படியே ஃபாரஸ்ட்டுங்க, இந்த பக்கம் அந்த பக்கம் போட்டிங் போனோம். அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து செம்ம அழகான ஒரு பீச், டெல்டா பீச் இந்த பீச் பேர். ஓகேவா?
சூப்பரா இருக்கு.
சரி, பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு போவோம் வீட்டுக்கு. இந்த வீடியோ இதோட முடிச்சிருவோம்.
ஓகே.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்லாம் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.